ரோகிணி வந்து விஜயா கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ரோகிணி வந்துட்டு விஜயாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் மனோஜை கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அங்கே போன நேரத்தில் அவங்க மாட்டிக்கிறாங்க. ஏடா கூடமா பேசி மாட்டிக்கிறாங்க. இந்த பக்கம் முத்து மீனாவும் சரியான பிளான் பண்ணி இங்கே வந்து அதாவது தீபனை வரவழைச்சிடுறாங்க. வரவழைச்சது மட்டும் இல்லாமல் தீபனை நேராக ஃபோன் போட்டு அவங்க வீட்டில் இந்த மாதிரி நான் ரதியை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நீங்களும் அந்த இடத்துக்கு வாங்கன்னு அவங்களுக்கும் அட்ரஸை கொடுத்து வர சொல்லி ரதியோட வீட்டுக்கு இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா தான் இங்கே வந்து தீபன் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாருங்கம்மா, நான் ரதியை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், எங்களோட கல்யாணம் யார் நினச்சாலும் நிற்காது அப்படின்னு சொல்ல, இங்கே பாருடா, அப்புறம் அவ்வளோதான், நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், இதுக்கு மேலே நீ என் அப்பா அம்மா பேச்சை தான் கேட்கணும், கண்டவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு மிரட்ட, இங்கே பாருங்கம்மா, என்னோட குழந்தை அவள் வயிற்றுல வளருது, இதுக்கு மேலே என்னம்மா வேணும், அவளை ஏமாத்திட்டு வர சொல்கிறீங்களா அப்படின்னு தீபன் வந்து முத்து மீனாவும் சொல்லி கொடுத்த மாதிரி பேசுகிறாரு. உடனே அதை கேட்டுட்டு இவங்க தீபனோட அவங்க அப்பாவும் அம்மாவும் முடியாது, அப்படியே இருந்தாலும் அது தெரியாமல் செஞ்சது தான், அதனால் அதை வந்துட்டு கருவு கலைச்சிட சொல்லுங்கள், நான் வந்து எவ்வளோ பணம் வேணுமோ அதை கொடுத்துட்றேன்னு சொல்லி இங்கே தீபனோட வீட்டில் சொல்லி பேசுகிறாங்க. உடனே அவங்க இருந்துக்கிட்டு, அதுனா எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் பண்ணியிருக்க மாட்டோமா, எதுக்காக தேவையில்லாமல் உங்கள் பையன் எங்கள் பொண்ணோட பழகுனா அப்படி ஒருத்தன் சொல்லிட்டு தான் இன்னைக்கு உள்ள ரூம்குள்ளே படுத்து கிடக்குறான், பார்த்து ஜாக்கிரதையாக பேசுங்க, இப்படி தான் புருஷனும் பொண்டாட்டியும், அதான்ப்பா முத்து உங்கள் அண்ணனும் உங்கள் அண்ணன் ஒய்ஃபும் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க, வந்து இதே மாதிரி தான் சொன்னாங்க, கருவை கலைச்சிட்டு அதுக்கு உண்டான பணத்தை கொடுக்குறேன், என் அம்மாவை விட்டுருங்கன்னு சொல்லி. ஆனால் நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான் நான் அமைதியாக இருந்தேன், என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் அமைதியாக இருந்தேன், இப்படி பேசினதுனால தான் உன் அண்ணனை தூக்கி உள்ளே வச்சுருக்கேன், இவங்களும் வந்த உடனே இதை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன தான் சொல்கிறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன தான் பண்ணலான்னு இருக்கிறேங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. நாங்கள் சம்மதிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி தீபன் வீட்டில் சொல்கிறாங்க. உடனேவும் தீபன் வீட்டில் முத்து எடுத்த வீடியோவை காட்டுறாரு. வீடியோவை காட்டின உடனே இங்கே பாருங்கள், நீங்களா சம்மதிச்சிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் இப்போ பேசுனது தீபன் இப்போ பேசுனது எல்லாமே எங்களோட பிளான் தான், தீபன் இப்படியெல்லாம் பேசினா நீங்கள் கண்டிப்பாக இப்படியெல்லாம் பேசுவீங்க அப்படிங்கிறத நாங்கள் யோசிச்சு தான் இந்த மாதிரி வீடியோ எடுத்திருக்கேன், அந்த வீடியோ சரியாக இருக்குதான்னு நீங்களே பாருங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சாதான் நீங்களே நல்லா சந்தோஷமாக இருக்க முடியும், சம்மதிக்கலை அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போகிறது உறுதி தான், கன்ஃபார்ம் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகத்தான் போகிறீங்க, நான் இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்ல, உடனேவும் இங்கே வந்துட்டு முத்து இப்படி வீடியோவை காமிச்சு பயமுறுத்துனதுனால ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடந்தவங்க கூட சரி இதுக்கு மேலே என்ன பண்ணுறது, தப்பு பண்ணது பண்ணிட்டான், உடனே கல்யாணத்தையும் பண்ணி வச்சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபன் வீட்லையும் சரின்னு சொல்லிட்டாங்க. எதுக்காக போய் நம்ம போய் ஜெயிலுக்கு போய் அங்கே போய் தேவையில்லாத வேலை, நம்ம அதுக்கு ஒரே இதாக கல்யாணத்துக்கு ஒத்துக்கலான்னு சொல்லிட்டு இவங்களும் கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ரதி வீட்டில் டபுள் ஓகே, எப்படியோ நாங்களாவே இதைத்தான் நினச்சோம், ஆனால் முத்து தான் நம்ம ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறாரு, ஆ முத்து மட்டும் இல்லைன்னா இப்படி நடந்திருக்காதுன்னு சொல்லி அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ரதிக்கும் தீபனுக்கும் ரொம்ப சந்தோஷம். உடனேவும் இங்கே வந்து ரோகிணியையும் மனோஜையும் கூப்பிடுறாங்க. உள்ளே வந்து கூ உள்ளேருந்து கூப்பிட்டுட்டு வெளியே வராங்க. ஐயோ, இவங்க வேற அப்படியே வெளியிலேயே நிற்கிறாங்களே, நம்மளை வந்து ரொம்ப வீட்டில் போய் கேவலமாக மட்டம் தட்டி பேச போகிறான், எல்லாம் நடந்ததெல்லாம் உன்னால தான் ரோகிணி, நான் அப்போவே வேண்டான்னு சொன்னேன், என் பேச்சை கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே வெளில வந்தோடனே, ஏன் பார்லரம்மா உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை என்ன, என் அம்மா கிட்ட நீ நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனோஜை ஏற்றி விட்டு இந்த மாதிரி வேலை பார்க்க விட்டியா? ஐயோ, நீ எப்படி தான் நினச்சாலும் அதெல்லாம் உன்னால் முடியவே முடியாது, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இருங்க தம்பி, நாங்களும் வரோம், மாஸ்டர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதுவும் இல்லாமல் மாஸ்டர்கிட்ட நாங்கள் வந்து கொஞ்சம் இதாக தான் நடந்துக்கிட்டோம், அதனால் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு கூடயே வராங்க. உடனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு முத்து. முத்து மீனாவும் முன்னாடி போகிறாங்க. போன உடனேயுமேவும் இந்த மாதிரி அவங்க மனோஜையும் ரோகிணியை பற்றி சொல்கிறாங்க விஜயா கிட்டையும் அண்ணாமலை கிட்டையும். உடனே விஜயா இருந்துக்கிட்டு, இங்கே பாருடா, என் பிள்ளைய அடித்து இழுத்துக்கிட்டு வந்திருக்கிற, அவன் பாடுறா எப்படியெல்லாம் அடி வாங்கிட்டு இங்கே பாடுறா, இங்கே கண்ணமெல்லாம் வீங்கி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க நான் அடிக்கலை அப்படின்னு சொல்ல, நீ அடிக்காம வேற யார் அடித்தது, எனக்கு தெரியும் அப்போவேவும் உன்னோட இந்த ரவுடித்தனத்தெல்லாம் வெளியில் வச்சுக்கன்னு எத்தனை வாட்டி சொல்கிறது அப்படின்னு விஜயா கத்த, இங்கே பாருங்க அத்தை, உங்கள் புள்ள தான் தேவையில்லாமல் வாயை வச்சுக்கிட்டு கம்மன் இல்லாமல் உங்களை பற்றி இல்லாதும் பொல்லாதும் போய் அங்கே சொல்ல, அங்கே வந்துட்டு கோவத்தில் ரதி வீட்டிலேருந்து தான் வந்து அடிச்சிட்டாங்கன்னு சொல்ல, இதை என்ன நம்ப சொல்கிறீங்களா, புருஷனை பொண்டாட்டி சேர்ந்து என் பையனை இந்த மாதிரிலாம் அடித்து நொறுக்கிறதுக்கு பிளான் போட்டீங்களா அப்படின்னு சொல்ல, நீங்கள் எப்போ தான் நாங்கள் சொல்கிறத நம்பியிருக்கிறீங்க, இப்போ நம்புறதுக்கு நீங்கள் ஒன்றும் நம்பவே வேண்டாம், நீங்கள் யாரையுமே நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ரதி வீட்டிலேருந்து உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க நீங்கள் நம்புங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே அவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் தீபனோட அப்பா அம்மா, ரதியோட அப்பா அம்மா, சொந்த பந்தம் எல்லாருமேவும் முத்துவோட வீட்டுக்கு உள்ளே வராங்க. வந்த உடனேயுமேவும் இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நீங்கள் ரொம்ப சந்தோஷந்தாம்மா படணும், இப்படி ஒரு பிள்ளையை மட்டும் நான் பெற்றிருந்தேன்னா இந்நேரம் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பேன், ஏன்னா அப்படிப்பட்ட புள்ள முத்துன்னு பேரில் மட்டும்தான் இல்லைப்பா, அவங்க மனசுலையும் அதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜயாவுக்கு ஒரே பெருமையாக இருக்குது தன் பிள்ளைய பற்றி ஃபஸ்ட் டைம் இப்படி பேசுகிறத பார்த்துட்டு. உடனே அங்கே வந்து மாஸ்டர் என்னை மன்னு எங்கள் குடும்பத்தை மன்னிச்சிடுங்க, நாங்கள் தெரியாமல் இப்படி பண்ணிட்டோம், என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு கோபம் யாருக்காக இருந்தாலும் இருக்க தானே செய்யும், அதனால தான் நாங்கள் வந்துட்டு உங்ககிட்ட வந்த உடனே கோவத்தில் அப்படி நடந்துக்க வேண்டியது ஆயிடுச்சு மாஸ்டர் அப்படின்னு சொல்லி இங்கே மன்னிப்பு கேட்குறாங்க. பரவாயில்லைங்க, இதில் என்ன இருக்குது, யாருக்காக இருந்தாலும் அந்த கோவம் வராதானே, இருந்தாலும் நீங்கள் வந்த உடனே அப்படி வந்து என்னை கைவோங்கி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, விடு விஜயா, எல்லாத்துக்கும் அப்படி இருக்க தானே செய்யும் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் தான் பொறுமையாக இருங்க, என் புள்ள கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு, அவன் சொன்னானா கண்டிப்பாக செஞ்சே தீருவான் அப்படின்னு எங்கள் அண்ணாமலையும் முத்துவை பற்றி புகழ்ந்து பேச, உடனே ரதி வீட்லையும் தீபன் வீட்லையும் ஒத்துக்கிட்டதுக்கு காரணம் முத்து தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க.
ஏன் என் புள்ள எதுக்கு அடிச்சிங்கன்னு சொல்லி விஜயா கேட்க, உங்கள் புள்ள வந்த உடனே கருவை களைச்சிட்டு பணத்தை கொடுத்து கரெக்ட் பண்ண பார்த்தாரு. அப்புறம் அடிக்காமல் என்ன பண்ணுவேனா, ஏதோ தெரிஞ்சதுனால விட்டேன், தெரிஞ்சவங்கிறதுனால, இல்லை அப்படின்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து முறைச்சிட்டு கிளம்பி போகிறாங்க. உடனே இங்கே வந்துட்டு ஏன்டா இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு ரவி கேட்குறாரு. உடனேவும் எங்கள் ரோகிணியை பார்த்து முறைக்க விஜயா வந்துட்டு எல்லாத்துக்கும் காரணம் இவளாக தான் இருப்பா, இவ தான் என் பிள்ளைய இப்படி தூண்டி விட்டு அடி வாங்க வச்சிருப்பா, ஏண்டா அவ தான் சொல்கிறா அப்படின்னா உனக்கு எங்கடா போச்சு புத்தி, ஏண்டா இப்படியெல்லாம் பண்ணிட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா அது வந்துமா இவ தாம்மா ஐடியா கொடுத்தா, உங்கள் அம்மாவை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னா ரொம்ப அதாவது நம்ம மேலே கோவமாக இருக்கிறாங்க, அதனால் ஆண்டிக்காக பணத்தை கொடுத்து அவங்கள கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னான். நான் வேண்டான்னு தாம்மா சொன்னேன், ஆனால் இவ தாம்மா கேட்கலன்னு மனோஜ் வந்து டோட்டலாக ரோகிணியை மாட்டி விட்டுட்டாரு. இப்போ ரோகிணியை வந்துட்டு விஜயா இன்னும் வெறுப்பு அதிகமாயிடுது, முன்னாடி இருந்ததை விட இப்போ வெறுப்பு டபுள் ஆயிடுது. ரோகிணி வந்துட்டு ச்சே நம்ம எந்த பிளான் போட்டாலும் அதை சொதப்பலாவே போய் முடியுதே, இந்த மனோஜ் மாதிரி ஒரு புருஷனை வச்சுக்கிட்டு நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு தான்டா சொன்னேன் அவளை கூட்டிக்கிட்டு ஷோரூம் போகாத, அவளை கூட்டிகிட்டு ஷோரூம் போனால் ஒன்றுமே விளங்க விட மாட்டா அப்படின்னு சொன்னேன். என் பேச்சை எங்கடா நீ கேட்குற, பொண்டாட்டியோட தான் ஷோரூம் போவேன்னு சொல்லி அடம் பிடிக்கிற சின்ன குழந்தையாட்ட, அப்புறம் அப்புறம் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, அப்புறம் அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போயாவது வாயில கட்டு போட்டு குத்திருக்கிறாங்க, இன்னும் எங்கிட்ட கையை காலெல்லாம் கட்டு போட்டு உன்னை ஹாஸ்பிட்டலில் படுக்க வைக்க போகிறாளோ தெரியல. இதுக்கு தான் சொல்கிறது அம்மா பேச்சை கேளு, அவள் வேண்டாம் அப்படின்னு சொன்னா நீ எங்கடா கேட்குற அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நான் யாரை பொல்லாதுன்னு நினச்சனோ அவங்கெல்லாம் கூட பரவாயில்ல, எனக்கு எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்காங்க, மீனாவை கூட நான் சரியில்லைன்னு தான் நினச்சேன், ஆனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க விஜயாவும். இந்த பக்கம் வந்துட்டு அண்ணாமலை சொல்கிறாரு, விஜயா நீ வந்துட்டு முன்னாடியெல்லாம் முத்து மீனாவையும் வெறுப்பாவே பார்ப்ப, வெறுப்பாவே நடந்துப்ப, ஆனால் அவங்க ஒரு நாளும் உன்னை அப்படி நினச்சதே கிடையாது. மீனாவும் அத்தைங்கிற பேச்சுக்கு மறுபேச்சு பேசாத பொண்ணு, முத்துவும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு உன் பின்னாடியே உன் மேலே ரொம்ப பாசத்தோட சுற்றி வரவேன், ஆனால் நீ தான் அவனை கண்டுக்கிறதே இல்லை, என்னைக்கா இருந்தாலும் அவன் வந்து உன் புள்ள தான், உனக்காக அவன் உயிரை கொடுத்து கூட காப்பாற்றுவான், ஆனால் நீ வந்து பாசம் கொட்டி வளர்த்துருக்கிற பாரு, அவன் அவன் உயிருக்கு பயந்துட்டு ஓடுவானே தவிர உன்னை காப்பாற்ற மாட்டான், புரிஞ்சுக்கோ விஜயா. அதுக்காக மனோஜை நான் வெறுக்கணும்னு சொல்லலை, மூணு பசங்களும் நம்ம பசங்க தான், ஒரே மாதிரி பாரு அப்படின்னு சொல்ல வர்றேன், புரிஞ்சுக்கிட்டா சரிதான் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு போறாரு. உடனே அப்பதான் விஜயாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் விஜயா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா பார்வதிக்கு ஃபோன் போட்டு பேசுகிறாங்க. உடனே பார்வதி எடுத்து, சொல்லு விஜயா இன்னைக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ ஏன் பார்வதி நீ வேற பயத்தோடையே பேசி என்னையும் பயமுறுத்துற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அதுக்கு சொல்லலை, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா ரதி வீட்டு ஆளுங்களாம் ரொம்ப மோசமானவங்களாம், ஒன்று கூடி நம்மளை குத்து குத்துன்னு குத்திடுவாங்களாம், அடி பின்னிட்டு எடுத்து எடுத்துருவாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு பார்வதி அதெல்லாம் முத்து பேசி சரி பண்ணிட்டான், அந்த மீனாவும் முத்தும் தான் பேசுறதுக்காக போயிருந்தாங்க, அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு பேசி ரதிக்கும் தீபனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சம்மதம் வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்பாடா இப்போதான் நிம்மதியாகவே இருக்குது விஜயா, இதுக்கு மேலாவது பார்த்து கிளாஸராக இருக்கணும், இல்லை அப்படின்னா அவ்வளோதான், மொத்தமாக கூண்டோடு நம்மளை தூக்கி உள்ளே வச்சுடுவாங்க. உனக்கு என்னப்பா, உனக்கு உன் குடும்பத்தில் எல்லாருமே உன் கூட சப்போர்ட்டிவாக இருக்காங்க. முத்து இருக்கும்போது உன்னை யாராவது கை தொற்ற முடியுமா? ஆனால் என் வீட்டில் பாரு, நான் தனியாக இருக்கிறேன். புருஷனும் இல்லாமல் பிள்ளைங்களும் இல்லாமல் ஒத்தையாக இருக்கிறது எம்புட்டு கஷ்டம் தெரியுமா? ஏதோ நீ தான் அப்பப்போ வந்துட்டு போகிறது, உன் பசங்க வீட்டை வந்துட்டு போகிறது, உன் பசங்களை என் பசங்களாக நினைக்கிறது, இதில் தான் என்னோட சந்தோஷமே இருக்குது அப்படின்ட்டு இங்கே வந்து பார்வதி பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி, இதுக்கு மேலே நீ ரொம்ப புகழாத அப்படின்னு சொல்ல, புகழ்ந்தா உனக்கு பிடிக்காதே, அன்னைக்கே சொன்னாங்க முத்துவும் மீனாவும் அவங்கள பற்றி, அன்னைக்கே கேட்டிருந்தேனா இந்நேரம் இந்த அளவுக்கு வந்து நின்றுருக்காது. அதை கூட விடு, அவன் சொன்னதை நீ தான் கேட்கல அப்படின்னா முத்து சொன்னதை நானாவது கேட்டிருந்துருக்கணும். அப்படியே கேட்டிருந்தா கூட இந்நேரம் எப்படியோ தப்பிச்சிருந்துருக்கலாம். அப்போவும் நான் கேட்காம விட்டுட்டேன், என்னோட தப்பு தான். அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ தூரம் சொல்லியும் நம்ம கேட்காம இருந்துட்டோம். இப்போது பாரு பிரச்சனையை முடிச்சு வச்சதும் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து முத்து மீனாவை பற்றி பார்வதி பார்வதியும் விஜயாவும் பேசிகிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சதுக்கப்புறம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் எழுந்திரிச்சு வரும்போது முத்துவையும் மீனாவையும் இங்கே ரொம்ப நேரமாக விஜயா பார்த்துட்ருக்காங்க. நம்ம அதாவது நம்ம பையனை கொஞ்சி அதாவது செல்லம் கொடுத்தே வளர்க்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க முத்துவை. முத்துவுக்கு தடையை கொடுத்து தடையை கொடுக்குறாங்க. முண்டின உடனே அப்படியே யாரும் பாத்திரத்துக்குள்ளாட்டி டக்குன்னு இங்கிட்டு வராங்க. ஆனால் மீனாவும் முத்துவும் அந்த சமயத்தில் முழிச்சு தான் இருக்காங்க. அது விஜயாவுக்கு தெரியவே இல்லை. உடனே விஜயா வந்து போய் தூங்க போயிடுறாங்க. அந்த நேரத்தில் முத்து எழுந்து உட்காந்து கண் கலங்கிட்டு உட்காந்துருக்காரு. தான் அம்மா தமையில ஓரளவு நல்ல பாசமாக இருக்காங்க போல், அதான் நம்மளை வந்து பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது எல்லாரும் இருக்கும்போது இப்படி நடந்துக்க முடியாமல் ரொம்ப தவிச்சு போயிருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து வந்து ஃபீல் பண்ணுறாரு. மீனா பின்னாடி இருந்து, ஏங்க எனக்கும் தெரியுது நீங்கள் என்ன நினச்சி ஃபீல் பண்ணுறீங்கன்னு, அத்தை வந்து உங்களை வந்து தொட்டு பார்த்தாங்க அதானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் மீனா, அம்மாவுக்கு என் மேலே பாசம் இருக்குது தானே, ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டேங்கிறாங்க அவ்வளோதான், என் மேலே ஆனால் ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க போல் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க பெத்த அம்மாவுக்கு பிள்ளைங்க மேலே பாசம் இல்லாமல் இருக்குமா, நீங்கள் படுத்து தூங்குங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அத்தையோட மனசு மாறும், உங்களையும் அவங்க சீக்கிரமாக புரிஞ்சு ஏற்றுப்பாங்க, பிள்ளையா ஏற்றுப்பாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட சொல்லி ஆறுதல் படுத்துகிறாங்க.